திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக வெப்பம் வாட்டி வதைத்தது. தொடர்ந்து வெப்ப அலை வீசிய நிலையில் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். இதனிடையே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இதனையடுத்து திருவாரூர் மாவட்டத்தில் இன்று பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக மழை கொட்டி தீர்த்தது. திடீரென காற்றுடன் பெய்த மழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். திருவாரூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளான விளமல், தண்டலை, அம்மையப்பன், கண்கொடித்த வனிதம், கமலாபுரம், அடியக்கமங்கலம், சேந்தமங்கலம், மாவூர், கோமல், கச்சனம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையின் காரணமாக வெப்பம் தணிந்து திருவாரூர் பகுதி முழுவதும் குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.